இங்க ஒரு கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் திடீர்னு கிணத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கிணத்துக்குள்ள பார்த்தா ஒரு சின்ன பையன் விழுந்து கிடப்பான். அந்த கிணத்தை அந்த ஊர்ல இருக்கிற மேல் சாதியினர் மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்க இருக்கிற மேல் சாதிக்கார ஒருத்தர், கீழ் சாதிக்காரன் நம்ம ஊர் கிணத்துல விழுந்துட்டான், இந்த கிணத்தை அப்படியே மூடிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம ஹீரோ டக்குன்னு கிணத்துல குதிச்சு அந்த பையனை காப்பாத்த பாக்குறான். கிணத்துக்குள்ள போயிட்டு அந்த பையனை காப்பாத்த கையை கொடுத்தா அந்த பையன் கிணத்துக்கே இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கான். இவனும் திரும்பவும் இறங்கி போய் அந்த பையனுக்கு கையை கொடுத்து அவனை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்த ஒரு உருவம் அவனை தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போயிருது. இதை பாக்குற நம்ம ஹீரோவும் உடனடியா தண்ணிக்குள்ள குதிச்சிடறான். இது எல்லாத்தையுமே ஊர் மக்கள் எல்லாரும் கிணத்துக்கு வெளியே நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த கிணத்துல இருக்கிற கயிறு அசைய ஆரம்பிக்குது. இதை பார்த்துட்டு இருந்த அந்த மக்களும் அந்த கயிறை மேல இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா அந்த சின்ன பையனையும் நம்ம ஹீரோ காப்பாத்திடுறான். ஆனா நம்ம ஹீரோவை ஒரு பெரிய பாம்பு சுத்தி இருக்கு. ஒரு கையில அந்த குழந்தைய பிடிச்சிருக்கான், ஒரு கையில பாம்போட கழுத்தையும் பிடிச்சிருக்கான். அந்த சின்ன பையனை பக்கத்துல இருக்கிறவங்க கையில கொடுத்துட்டு அவனை சுத்தி இருக்கிற அந்த பாம்புல இருந்து அவனை காப்பாத்திக்க ட்ரை பண்றான். எப்படியோ ஒரு வழியா அந்த வாளை காலால மெரிச்சு அந்த பாம்புல இருந்து வெளியே வந்துடுறான். அங்க பக்கத்துல இருக்கிறவங்கள அந்த பாம்பை அடிக்க ட்ரை பண்றாங்க. வேணாம், அந்த பாம்பை அடிக்காதீங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த மேல் சாதிக்காரங்க தாழ்த்தப்பட்ட பையன் கணத்துல விழுந்துட்டான் அப்படின்றதுனால அந்த கணத்தைய மூடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மேல் சாதிக்காரங்கள்ல இருக்கிற ஒருத்தர் மட்டும் இந்த கணத்தை மூடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இதெல்லாம் கேட்காம அவங்க அந்த கணத்தை பலகை வச்சு மூடிடுறாங்க.